விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன காணொலியில் நம்ம ஃபார்மில் வந்து சின்னதாக ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ ஒரு 10 நாளாக என்ன நடந்ததுன்றதை நான் அப்டேட் பண்ணல, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல நாளாக பார்த்து சின்னதாக பூஜை போட்டு ஆளுங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி வேலையை ஆரம்பித்தோம். ஸோ குழிலாம் எடுத்து காலம் போடுறதுக்காக அதுக்குண்டான வேலை ஆரம்பித்தாங்க. அதை நம்ம வந்து அதே மாதிரி ஜல்லி, சிமெண்ட்டு, செங்கல்லாம் சொல்லியிருந்தோம். அதுவும் சைமல்டேனியஸாக வந்து இறங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பாவே வந்து அதுக்கு முன்ன நாள் வந்து இங்கே கரண்ட் இல்லாததுனால வேறு ஒரு இடத்துல வெல்டிங் ஷாப்பில் இந்த கம்பியெல்லாம் ப்ராப்பராக கட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டாரு. அவரே சென்ட்ரிங் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு இருந்தார். இதெல்லாம் அவரோட ஏர்லி ஸ்டேஜஸில் அவர் பண்ண ஒர்க்கு. அவருக்கு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளுக்கு எதுவும் தெரியாது, இருந்தாலும் அவர் சொல்கிற வேலையை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவரே பண்ணணும்னு ஆசைப்பட்டார். நானும் வேணாம் சொன்னேன், பட் அவர் கேட்கல. நானாக பண்ணுவேன் அப்படின்னாரு. ஏன்னா அவர் சின்ன வயசில் பண்ணது. அதுக்கப்புறம் அவரோட ஃபீல்டு மாறிடுச்சு, எலக்ட்ரிக்கல் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு போயிட்டார். ஸோ அவர் பண்ண ஆசைப்பட்டதுனால சரி ஓகேன்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா வேலையும் பண்ணோம். நம்ம நினைக்கிறது எப்பவுமே சரியாக நடக்காதுங்க. ஏன்னா நிறைய தடங்கல்கள் வரும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் கிடைக்கிறதுல. நம்ம வந்து இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருப்பாங்க, பட் வரமாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துகிட்டே இருந்தது. அதனால் வந்து இது அடுத்த வாரம் ஃபேமிலியோடு நாங்கள் வந்திருந்தோம். நம்ம வர வழி இதெல்லாம். ஸோ லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கட்டிட்டு காலையிலே வந்துட்டோம். நானும் ஒய்ஃபு, என் குழந்த, அப்புறம் என் தங்கச்சி குழந்த, 3 பேர் வந்தோம். அப்புறம் அப்பா அன்றைக்கி வந்து கொஞ்சம் காலம்லாம் கட்டி கொடுத்தாரு. என் பொண்ணு ஆட்டுக்குட்டி பார்த்தோன்னோ ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவங்க கூட போயிடுச்சு. அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆளே காணோம். எங்கே இருக்காங்கன்னு கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க பண்ண குச்சி வச்சு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. என்னை வரவே வராது அப்படின்ட்டா. இவங்களுக்குலாம் இந்த அட்மாஸ்ஃபியரே டோட்டலாக புதுசுன்றதுனால ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நானுமே கண்டுக்கல, அப்படியே விட்டேன். என்ன ஒரு சின்ன பையனாக பாம்பு ஏதாவது இருக்குமோ அப்படின்றனால கொஞ்சம் கவனமாக இருந்தோம். அன்றைக்கி அப்பாவுக்கு இந்த வேலைலாம் இருந்தது. ஸோ ஃபைனலாக இதெல்லாம் முடிச்சு கொடுத்தோன்னா அவங்க இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு கல் வச்சு கட்ட ஆரம்பித்தாங்க. இந்த ஃபில்த் பீம் சொல்கிறது இது போட்டாங்க அன்றைக்கி. என்னோடய முந்தின காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபார்மர் ராஜேஷ்ன்றவர் வந்து மல்பெரி குச்சிலாம் கொடுத்துருந்தாரு.
ஆதினி ஓகேவா?
அதெல்லாம் எடுத்து வந்து நட்டுருந்தோம் நாங்கள்.
தண்ணி ஊற்றுவியா வந்து? இங்கே பாரு, தண்ணி ஊற்றுவியா?
தண்ணி ஊத்துறோம்மா, தண்ணி ஊத்துவோம் சாமி.
ரொம்ப.
என் பொண்ணு கிண்டல் கொஞ்சம் ஜாஸ்திங்க, அதான் பார்த்துட்ருக்கீங்க. அந்த வாரத்தில் கொஞ்சம் பில்டிங் ஓரளவுக்கு நல்லா எழுப்பிட்டாங்க. இது நம்ம ஜஸ்ட் ஒரு 10 by 16 plus ஒரு சின்ன அட்டாச்டு பாத்ரூம் டாய்லெட் தான் கட்டுறோம். வித் சிமெண்ட் ஷீட் தான் நம்ம டாப்பில் போட போகிறோம். ஸோ இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து நானும் என் ஒய்ஃப் மட்டும் பைக்கில் வந்துட்டு கொஞ்சம் க்யூரிங் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ சிமெண்ட் ஷீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வீட்டில் ஆல்ரெடி நிறைய பைப்புங்க இருந்தது, ஜிஐ பைப்பு, இரும்பு பைப்பு. அது இல்லாமல் ஸ்கிராப்லேருந்து நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தார் அப்பா. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது ஒரு வெல்டரை வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபுல்லாக மெஷர்மெண்ட்டு என்ன பண்ணணுன்றதை வெல்டிங் பண்ணி நான் பெயிண்ட் அடித்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். மற்றெல்லாம் பெயிண்ட் பண்ணி அதெல்லாம் என்ன மெஷர்மெண்ட்ன்றது கரெக்டாக பைப்புக்கு நம்பர்லாம் போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டாரு. ஸோ எங்களுக்கு என்ன பிளான் இருந்ததுன்னா, இது டோட்டலாக நிறைய பொருட்கள் வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் ஒரு லாரி வச்சு ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபார்மில் போடணுன்றது அது லாஸ்ட் வீக் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை செட் பண்ணி பார்த்தோம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை. அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு எங்கள் எட்டுன்னு வந்து எல்லாத்தையுமே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பைப்பு, ட்ரம்மு, டேங்க்கு, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் நிறைய இருந்தது. கதவு ஜன்னல்லாம் வாங்கி வச்சுருக்காரு. ஸோ அதெல்லாமே எட்டுன்னு வந்து நம்ம இறக்கியாச்சு நம்ம இடத்துல. நம்மளோட வீடியோஸில் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, வேலியோரமாக ட்ராகன் ஃப்ரூட் வைங்க, ஆடு மேயாது அப்படின்ட்டு. அதனால் அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு.
வேலி ஓரமாக ட்ராகன் ஃப்ரூட் வைக்கிறோம். சும்மா ஒரு 3 கிளை வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தோம்.
ஆல்ரெடி நம்ம ஆலுவேரா, அப்புறம் முருங்கை, கல்யாண முருங்கை, அதுக்கப்புறம் வந்து சொரக்காய், இந்த மாதிரி நிறைய விதைகள் அங்கங்கே கேப் விட்டு நாம் வேலியோரமாக போட்டு வச்சுருக்கோம்.
போ போ ஏய் அடியோ ஓடு, எப்படி உள்ள வந்த போ.
இந்த ஆடு தொல்லை பெருந்தொல்லைங்க. நம்ம இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஓடும், அப்படி போனால் இப்படி ஆப்போசிட்டில் ஓடும், நம்மளை ஓட விட்டுட்டே இருக்கும். நம்மளால் கல்லாலையும் அடிக்க மனசு வராது.
ஃப்ரண்ட்டில் சின்னதாக ஒரு வராண்டா மாதிரி ஒன்று கட்ட பிளான் பண்ணி அந்த அதுக்குண்டான வேலை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் சொன்ன மாதிரி லாரியில் எல்லா பொருளும் வந்து இறங்கிருச்சு. சிமெண்ட் ஷீட்டுமே இருந்தது, சொல்ல மறந்து. சிமெண்ட் ஷீட்ஸு எல்லாமே ரெடியாக இருக்குது, அதுவுமே வந்து இறங்கிருச்சு. ஸோ இப்போதைக்கு இதான் அப்டேட். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன டெவலப்மெண்ட் ஆகிருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அது ஒரு 1 வீக் கழித்து போடுறேன். கண்டிப்பாக ஓவரால் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பார்த்த வரைக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.